Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பதன் மூலம் மனதை வலுப்படுத்துவதே எமது சேனலின் நோக்கம். Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day seven. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். ஏற்பாடு செய். Arrange. Arranged. Arranged. For example, அவர் எனக்கு உணவை ஏற்பாடு செய்தார். He arranged the food for me. கேள். Ask. Asked. Asked. For example, Raman என்னிடம் வாழைப்பழம் கேட்டான். Raman asked me banana. தீயில் வாட்டு அல்லது சுடு. Bake. Baked. Baked. For example, அம்மா கேக் சுடுகிறார்கள். Mother bakes a cake. சேர்ந்தவை அல்லது சொந்தமானது. Belong. Belonged. Belonged. For example, இந்த புத்தகம் எனக்கு சொந்தமானது. This book belongs to me. ஆசீர்வதிக்க bless. Blessed. Blessed. For example, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you. Irregular verbs, வினைச்சொற்கள். ஒளிர் அல்லது பிரகாசி. Shine. Shone. Shone. For example, நண்பகலில் சூரியன் பிரகாசித்தது. The sun shone at noon. ஓடு. Run. Ran. Run. For example, Raman ஓடிக்கொண்டிருந்தான். Raman was running. ஓட்டு. Drive. Drove. Driven. For example, Selvan காரை ஓட்டுகிறார். Selvan drives the car. கடன் கொடு. Lend. Lent. Lent. For example, என் மனைவி எனக்கு பத்து ரூபாய் கடன் கொடுத்தாள். My wife lent me ten rupees.
கடி. Bite. Bit. Bitten. For example, அந்த குழந்தை இன்னொரு குழந்தையை கடித்தது. The child bit another child. தினசரி பயன்படுத்தப்படும் முக்கியமான வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். வசந்த காலம். ஸ்ப்ரிங். ஃபார் எக்ஸாம்பிள், வசந்த காலத்தில் பூக்கள் மலர்கின்றன. Flowers bloom in the spring. கோடை காலம். Summer. For example, நாங்கள் கோடையில் விடுமுறைக்கு சென்றோம். We went on vacation in the summer. மழைக்காலம். Monsoon, rainy. For example, மழைக்காலம் விரைவில் தொடங்கும். The monsoon season will begin soon. இலையுதிர்காலம். Autumn, fall. For example, இலையுதிர் காலத்தில் இலைகள் உதிர்கின்றன. Leaves fall in the autumn. குளிர்காலம். Winter. For example, குளிர்காலம் விரைவில் தொடங்கும். Winter starts soon. இப்போது. Now. For example, நான் இப்போது அங்கு வருவேன். I will come there now. விரைவில். Soon. For example, Raman விரைவில் அங்கு செல்வான். Raman will go there soon. பிறகு. Later. For example, Kamala பிறகு சமைப்பாள். Kamala will cook later. முன்பு. Before. For example, அவர் விழா தொடங்குவதற்கு முன்பு வருவார். He will come before function starts. பிறகு. After. For example, விழா தொடங்கிய பிறகு அவர் வந்தார். He came after function started. இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும். நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.